வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னையில் நேற்று முன்தினம் முதல் இன்று வரை நூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி இரண்டு மெட்ரிக் டன் பட்டாசு கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தகவல். சேகரிக்கப்பட்ட பட்டாசு கழிவுகள் கும்மிடிப்பூண்டியில் உள்ள கழிவு மேலாண்மை ஆலைக்கு அனுப்பப்படும் எனவும் தெரிவிப்பு. பெங்களூரு ஓசூர் மெட்ரோ இணைப்பு திட்டம் தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமில்லை என B M R C L metro நிர்வாகம் கர்நாடக அரசிடம் தெரிவிப்பு. Twenty five K V A C மின் இழுவையை பயன்படுத்தி ஓசூர் பொம்மச்சந்திரா வழித்தடத்தை இணைக்க சென்னை மெட்ரோ நிர்வாகம் முன்மொழிந்துள்ளதாகவும், ஆனால் பெங்களூரு மெட்ரோ முழுவதும் செவன் பிப்டி we DC மின் இழுவை மூலம் இயங்குகிறது என்பதால் இணைப்புக்கு சாத்தியமில்லை எனவும் பி எம் ஆர் சி எல் கூறியுள்ளது. அமெரிக்காவில் மாணவர் விசா வைத்துள்ள வெளிநாட்டினர் ஹெச் ஒன் பி விசா பெறவும், ஏற்கனவே ஹெச் ஒன் பி வைத்துள்ளவர்கள் கால நீட்டிப்பு கோருவதற்கும் ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சம் கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. இந்த புதிய விண்ணப்ப கட்டண முறை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்பு வரை ஹெச் ஒன் பி விசா பெற விண்ணப்பித்தவர்களுக்கும் பொருந்தாது. அதற்கு பிறகான விண்ணப்பங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என அமெரிக்க அரசு விளக்கமளித்துள்ளது. தமிழ்நாட்டில் பட்டாசு வெடிக்கும் போது தீக்காயங்கள் ஏற்பட்டு மொத்தமாக தொள்ளாயிரத்தி எட்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை. ஐநூற்றி எண்பத்தி நான்கு பேர் புற மருத்துவ பயனாளிகளாக சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய நிலையில் முன்னூற்றி இருபத்தி நான்கு உள் பயனாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதிகபட்சமாக கடலூர் மாவட்டத்தில் இருபத்தி ஒன்பது பேர் பாதிப்பு. ஜப்பான் நாட்டின் முதல் பெண் பிரதமராக சனே டகைச்சி தேர்வு. மொத்தம் நானூற்றி அறுபத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் இருநூற்றி முப்பத்தி ஏழு உறுப்பினர்களின் ஆதரவை பெற்று தேர்வாகியுள்ளார். பீகாரில் நியாயமான முறையில் தேர்தல் நடைபெறுவதை உறுதி செய்ய அனைத்து அரசியல் கட்சிகளும் வாக்குப்பதிவு நாளிலும் ஒரு நாள் முன்பும் அச்சு ஊடகங்களில் எந்த ஒரு விளம்பரத்தையும் வெளியிடக்கூடாது என இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அறுவை சிகிச்சை செய்யாமல் மூளையில் ஏற்படும் துல்லியமான மாற்றங்களையும் கண்டறிவதற்கு உதவும் எம்ஆர்ஐ இமேஜிங் ஸ்கேனை உருவாக்கி சீனாவின் தியான்ஜின் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் சாதனை. மூளை கணினி இடைமுக தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தக்கூடிய இந்த எம்ஆர்ஐ மூலம் கடுமையான நரம்பு நிலைகளை கண்காணிக்கவும் மன ஆரோக்கியத்தை மதிப்பிடவும் முடியும் என கூறப்படுகிறது. இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைகள் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. புதிய ஜிஎஸ்டி விகிதங்கள் உள்ளிட்ட பொருளாதார சீர்திருத்தங்கள் நிலைமையை ஈடு செய்ய உதவுகின்றன என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கனடாவுக்கு வந்ததால் அவரை நிச்சயம் கைது செய்வேன் என கனடா பிரதமர் மார்க் கார்னி அறிவிப்பு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் வாரண்ட் உத்தரவை கனடா பின்பற்றும் என்றும் தனி பாலஸ்தீன நாடு உருவாவதற்கான அனைத்து சாத்தியங்களையும் நெதன்யாகு தடுக்க முயற்சிப்பதாகவும் குற்றச்சாட்டு. இந்தியர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் உடல்நிலை குறித்து கவனம் செலுத்த வேண்டும். எண்ணெய் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். நவராத்திரியை முன்னிட்டு ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டதால் தீபாவளியின் போது மக்கள் பல ஆயிரம் கோடி ரூபாய்களை சேமித்தனர். தீபாவளி ஒட்டி நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கடிதம். சீனா எங்களுக்கு மிகவும் மரியாதை அளித்து வருவதாக நான் நினைக்கிறேன். சீன அதிபர் ஜி ஜின்பிங் அமெரிக்காவுடன் ஒரு நியாயமான வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாவிட்டால் சீனாவுக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.